விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நேயர்களே வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சாணக்யா, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் ஸ்ரீகுமார் இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார். நடிகர் vijay தளபதினு சினிமாவில் அழைக்கப்பட்டு வருபவர், உச்ச நட்சத்திரமாக தமிழ் சினிமாவில் தற்போது கோலோச்சுபவர், அரசியல் களத்தில் ரியல் டைம் தளபதியாக பாலிடிக்ஸ் இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து 2026க்கான களத்தை தற்போதே தனக்கேற்ற வரையில் அமைத்து வருகிறார். அவரோட தலைவராக அவர் பேசிய முதல் பேச்சு நேற்று. இதுக்கு முன்னாடி நம்ம அறிக்கைகள் பார்த்திருப்போம். வெறும் வாழ்த்து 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 முன்னேற்ற கழகமா அப்படின்லாம் கூட கிண்டல் பண்ணி நம்ம பார்த்திருப்போம். ஆனால் இம்முறை +2 10th மாணவர்கள் முன்னிலையில் அவர் பேசியிருக்கிறார். அவங்களுக்கு ஜென்ரிக்கா, அவங்க மாணவர்கள் தான் இருக்காங்கன்னா ஜென்ரிக்கா பேசினாலும் ஒரு சில அரசியல் கருத்துக்கள் பட்டும் படாமல் பேசி சென்றதை நம்ம பார்த்தோம். அதுலேயே பலர் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திசையை காட்டுவதாக இப்பவே பலரும் கணிக்க துவங்கி விட்டனர். உங்களுடைய கணிப்பையும் கேட்கணுன்ட்டு தான் வந்திருக்கேன். Vijay பேசிய வார்த்தைகள், அதிலிருந்து நீங்கள் டீகோட் செய்வது என்ன?
இல்ல, முதல்ல நடிகர் Vijay அவர் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் தன்னுடைய அரசியலை வந்து தொடங்குறதா இருந்து இப்ப அதை கொஞ்சம் கொஞ்சமா அதை வேகப்படுத்துறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவர் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சோ இப்ப assembly election is round the corner. அதாவது 2026ங்கிறது ஒரு 1.5 வருஷம்னு வச்சுக்கோங்க, 1.5 வருஷம் 2 வருஷம் டைம். சோ அதுக்குள்ள அவர் வந்து தன்னுடைய பொசிஷன் பண்ணி ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது, ப்ரூவ் பண்ணி ஆகணும். சோ அதுக்கு முதல்ல இந்த ஒரு மாணவர்களை சந்திக்கும் ஒரு நிகழ்ச்சி. எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா அந்த புதிய தலைவர்கள் இல்லைன்னா வந்து அரசியல்ல சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாணவர்களை சந்திக்கிறது வந்து ஒரு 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 மோரல் இருக்கும். நீங்க வந்து இப்ப ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மாணவர்களை சந்திச்ச விஷயமா இருக்கலாம். ஈவன் திரு மோடி அவர்கள் வந்து பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்ரீராம் காலேஜ் ஆஃப் காமர்ஸ வந்து டெல்லியில போய் அவர் அப்பவும் அவர் சந்திச்சார். சோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து they use to see the students, அவங்கள்ட்ட உரையாற்றுறது இதை பண்ணுவாங்க. நேத்துக்கு நான் பார்த்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் பத்தி அவர் பேசினாலும் இஷ்யூஸை தான் அவர் பேசியிருக்காரு. எந்த ஒரு கட்சியையும் பெருசா அவர் பிளேம் பண்ணல, குறிப்பா ஆளுங்கட்சியை அவர் பிளேம் பண்ணல. சோ அது வந்து ஒரு ஒரு அண்டர்லைனிங் பாயிண்ட் ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து தன்னுடைய அரசியல் ஆர்வத்தை அவர் வெளிக்காட்டியிருக்கிறார். எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னை வந்து அரசியல்ல இருந்து ஒரு ரொம்ப டிஸ்இன்ட்ரெஸ்டடா காமிச்சுப்பாரோங்கிற சில பேருக்கு சந்தேகங்கள் இருந்தது. அதற்கு அவர் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். ஏன்னா இதுல கலந்துகிட்டது மூலியமா அவர் அரசியல்ல தன்னை பொசிஷன் பண்ணிக்க போறார் அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு. இப்ப அடுத்தது போக போக பாத்தீங்கன்னா அவருடைய மேல் உள்ள வெளிச்சம் அதிகமாகி கொண்டே இருக்கும். குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த மாணவர்கள் நிகழ்ச்சிங்கிறத ஒதுக்கி வச்சுட்டு சில கருத்தாய்வு கூட்டங்கள் அல்லது வந்து ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்ஸ் இது போன்ற ஒரு மேடைகள்ல வந்து அவர் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே நேரத்துல அவர் தன்னுடைய சித்தாந்தம் என்ன அப்படிங்கிறதையும் ஒரு வரையுறை பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்புகள் அதிகம். அதை வச்சு இது எப்படி எடுத்துட்டு போகுது, இவருடைய திசை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம உணரலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா இது அவர் அரசியல்ல வருவதற்குண்டான வாய்ப்பு எதனால் ஏற்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு திமுகவுக்கு எதிரான ஒரு எதிரணியில், அந்த எதிர்ப்பு அணியில் ஒரு பெரிய வெற்றிடம் இருப்பதை பல பேர் உணர்றாங்க. சோ அதை டார்கெட் பண்ணி தான் குறிப்பாக ஒரு பலவீனமான அதிமுக அதை டார்கெட் பண்ணி தான் அண்ணாமலையும் வந்திருக்காரு, சீமானும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறாரு, விஜயும் வராரு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, not about the ruling party to become a main opposition force, அதற்குண்டான இடம் வெற்றிடமாக இருப்பதாக உணர்ந்து vijay செயல்படுறார் அப்படின்னு நான் பாக்குறேன்.
இதுல வந்து திரு vijay யூஸ் பண்ண வார்த்தைகள் அது வந்து கள்ளச்சாராயம் போதை அப்படின்ட்டு நேரடியா வந்து இதெல்லாம் அதிகமா இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம். இது சட்டம் ஒழுங்கை குறிக்கக்கூடிய விஷயம். இது வந்து டைரக்டா திமுக அரசை நோக்கியது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கூடாதா?
இல்ல, அவர் அரசாங்கம் அப்படிங்கிறத அவர் ஸ்பெசிபிக்கா மீனே பண்ணல. அவர் சட்டம் ஒழுங்கு அப்படின்னு பிரச்சனைகள்லாம் அவர் சொன்னா கூட அது ரொம்ப இஷ்யூ பேஸ்டா அவர் போறாரு. அவர் யாரையும் குற்றம் சுமத்துவதற்கு தயாரா இல்லை. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த போதைக்கு வந்து நம்மளே நம்மள சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாரு. அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது, மக்களாகிய நாம் நம்மளை சரி செய்ய வேண்டும். அதாவது ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கையில இருக்கிறது, ஒரு தனிநபர் கையில இருக்கு அப்படிங்கிறத அவர் உணர்த்துறாரு. சோ இதுல வந்து அவர் அரசாங்கத்தின் மீது அவர் எழுப்பப்படும் அந்த குற்றங்கள், குற்றச்சாட்டுகள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறத நான் பார்க்கிறேன்.
இதுல அவரே சொன்ன ஒரு வார்த்தை, தமிழகத்தில் வந்து நல்ல தலைவர்களுக்கான தேவை இருக்கிறதா அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவோ தலைவர்கள் இருக்கார்கள், நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்ற விஷயம் அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவரை சொல்லிக்கிறான்றதை புரியுது. பட் ஆனா அவரு சொல்ல விஷயங்கள் வந்து நேரடியா அதிமுக திமுக, அதாவது கடந்த 50 வருஷமா தமிழகத்தை ஆண்ட கட்சிகள் அப்படிதானே டீகோட் புரிஞ்சுக்க முடியும் நம்மளால?
ஆமா, குறிப்பா வந்து அவர் வந்து இந்த ரஜினிகாந்த் அவர் யூஸ் பண்ணார் இல்லையா, அந்த ஒரு வார்த்தை அரசியல் வெற்றிடம் அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணார் இல்லையா, அதைத்தான் அவர் மீன் பண்றாரு. ஒரு டிஃபரண்ட் வே. ஒரு நல்ல தலைவர்களுக்கு வந்து ஒரு குறைபாடு ஏற்பட்டுள்ளது, அதை சரி செய்வதற்காக நான் என்ன மாதிரி ஆட்கள்லாம் வந்து அரசியலுக்கு வரோம் அப்படிங்கிறத அவர் மீன் பண்றாரு.
பட் அவர் மீன் பண்ற அந்த பொசிஷன் இருக்கு இல்லையா, அதாவது அரசியல்ல யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆளுங்கட்சி ஆவதற்கு சில பேர் முயற்சி பண்ணலாம், எதிர்கட்சி ஆவதற்கு சில பேர் முயற்சி பண்ணலாம். ஏன்னா இன்றைய எதிர்கட்சி நாளைக்கு ஆளுங்கட்சி. விஜயோடைய நோக்கம் என்னவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைய சூழ்நிலையில் திமுக ஒரு பலமான ஆளுங்கட்சி, அவங்களுக்கு உண்டான கூட்டணி பாத்தீங்கன்னா அதற்கு சாதகமாகவே அமைந்துள்ளது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவங்க வெற்றியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து உள்ளாட்சி தேர்தலா இருக்கட்டும், பார்லிமெண்ட் தேர்தலா இருக்கட்டும். ஏன்னா எடப்பாடி தலைமையிலான அரசு இருந்த போதே உள்ளாட்சி தேர்தல்ல திமுக நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன், அசம்பிளி எலெக்ஷன், இப்ப திரும்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன். சோ இப்படி பாத்தீங்கன்னா தொடர்ந்து திமுக வெற்றி கொடுத்து கொண்டு வருது. ஒரு நல்ல ஒரு கிரெடிபிளான ஒரு அப்போசிஷன், ஒரு நம்பகத்தன்மை உள்ள அதே நேரத்துல வந்து ஒரு பலமான ஒரு எதிர்கட்சி அமையும் வரை திமுகவை யாரும் அசைக்க முடியாது தமிழ்நாட்டுல. அது இன்றைய சூழ்நிலை. சோ அந்த எதிர்கட்சியுடைய பொசிஷன் தான் ரொம்ப ஈஸியா இருக்கு கேப்சர் பண்றது. சோ அதை நோக்கி தான் vijay போறாரு அப்படின்னு நான் பாக்குறேன்.
எதிர்கட்சி ஸ்பேஸ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து பீட் பண்ண வேண்டியது நாம் தமிழர் கட்சி, அதுக்கடுத்து பாஜக, பாமகன்னு இருக்கக்கூடிய கட்சிகள், அதை தாண்டி அதிமுக. இவங்க எல்லாத்தையும் சர்பாஸ் பண்ணி தான் வந்து எதிர்கட்சின்ற பொசிஷனை அட்டைன் பண்ண முடியும். அப்படி இருக்க அவர் வந்து நேச சக்திகளாக யாரை பார்ப்பார், யாரை தன்வசப்படுத்துவார்? ஏற்கனவே சீமானுக்கும் அவருக்கும் ஒரு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் போய் கொண்டிருப்பதாக பல தகவல்கள் நமக்கு வருவதை பார்க்குறோம். இப்படிலாம் இருக்க அவருக்கான பிளான் என்ன, ரூட் என்ன, within the span of 1.5 years our execute பண்ண போவது என்ன, பண்ண வேண்டியது எது?
நீங்க 2011 தேர்தலுக்கு அப்புறமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அதிமுக ஓட் பேங்க நோக்கி vijay நகர்றத வந்து நம்ம கொஞ்சம் பார்க்க முடியும். 2011 இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அந்த செல்வி ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு அப்புறம் அவர் வந்து அதிமுகல காட்டின இன்ட்ரெஸ்டா இருக்கட்டும், அதுக்கு நடுவுல வந்து காங்கிரஸ் கட்சியில அவர் காட்டிய ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கட்டும், இது போன்ற பல விஷயங்கள் வந்து வந்துகிட்டு இருந்தது. அவர் vijay வந்து காங்கிரஸ்க்கு போறாருன்னு ஒரு பேச்சு வந்தது. அது இல்ல அவர் வந்து அதிமுகலயே சேர்ந்து அதிமுக தலைமை பதவி கொடுத்தா அதை வந்து கொண்டு வரும் அப்படிங்கிற மாதிரி, இது எல்லாமே ஒரு புரளிகள்னு சொல்லலாம், இல்ல காசிப்பிங்னு சொல்லலாம். பட் இது போன்ற ஒரு பேச்சுக்கள் நடந்து கொண்டிருந்தது. ஆனா அவர் எந்த காரணத்திலும் ஒரு திமுக ஓட் பேங்கை வந்து அவர் கார்னர் பண்ணாரு, அதை டார்கெட் பண்ணாருங்கிற செய்தி வந்தவே கிடையாது. He was mainly targeting the opposition vote bank என்னை பொறுத்தவரை. சோ அதற்குத்தான் அவர் வந்து முயற்சி செய்வார் அப்படின்னு நான் பார்க்கிறேன். இதுல வந்து குறிப்பாக வந்து திமுகவுடைய எல்லாரும் நினைக்கிறாங்க திமுகவுக்கு ஒரு சேதாரம் ஏற்படும் அப்படின்னு. இப்போ இவர் போன்ற ஒருவர் வந்தால் திமுகவுக்கு ஏற்படும் சேதாரத்தை விட அதிமுகவுக்கு ஏற்படும் சேதாரம் அதிகம். காரணம் பாத்தீங்கன்னா, திமுகவை விட அதிமுக தான் ஒரு பர்சனாலிட்டி சென்ட்ரிக் பார்ட்டி. ஒரு தலைமை, அது ஒரு வசீகர தலைமை, ஒரு சாரிஸ்மெட்டிக் லீடர், அதை சுற்றி சுழலும் ஒரு கட்சி பாத்தீங்கன்னா அதிமுக. அதுல ஐடியாலஜி இரண்டாம் கட்டம் தான். தனிநபருடைய செல்வாக்கு தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட். அந்த leadership becomes a first criteria, followed by ideology or something, அந்த ஆர்கனைசேஷனல் செட்டப், இதெல்லாம் அடுத்தடுத்து தான் வருது. சோ அப்படி பாத்தீங்கன்னா எம்ஜிஆரா இருக்கட்டும், செல்வி ஜெயலலிதாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே they are strong personalities in ADMK. So ஒரு vijay போன்று ஒரு அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னு பாக்குற போது அவர் அதிமுக பீப்புளை வந்து அட்ராக்ட் பண்ணுவதற்கு வாய்ப்பு அதிகம். சீமானை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா அவருடைய கிராஃப் வந்து கண்டினியூஸா ரைஸ் ஆகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அது பார்லிமெண்ட் எலெக்ஷனா இருக்கட்டும், அசம்பிளி எலெக்ஷனா இருக்கட்டும், படிப்படியா அவர் மேல கொண்டு போயிட்டு இருக்காரு அவருடைய கட்சியை. பட் அவருடைய கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு ஏற்றம் தரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு விஜயுடைய மாதிரி ஒரு செல்வாக்கு உள்ள ஒரு தலைவருடைய ஒரு கூட்டணி கிடைத்ததுன்னா அவருடைய இது இன்னும் இம்ப்ரூவ் ஆகும் கிராஃப். பட் அதுக்கு சீமான் தயாரா இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா தன்னுடைய கட்சியை பெருசா பலப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் போனாருன்னா அவர் தான் கட்சியிலேயே இரண்டாம் கட்ட தலைவர்கள் பல பேரை உருவாக்கி இருக்கலாம். ஆனா சீமான் அதை பண்ணவே இல்லை. சீமான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வளர்ந்து வந்த அந்த கிளைகளோட இருக்கிற மரத்தை வெட்டி வெட்டி அது வந்து ஒரு தனி மொட்டை மரமா ஆக்கிட்டு இருக்காரு. அவர் தன்னுடைய ஒரு பர்சனாலிட்டி மட்டும் இருந்தா போறோங்கிற மாதிரி இருக்காரே தவிர பாக்கி பேர் மக்களுடைய ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களை வளர்த்து விடக்கூடிய பொசிஷன்ல அவர் இல்லை. வந்தவர்கள் கூட வெளியில போயிட்டாங்க. ஒரு ப்ரொஃபசர் கல்யாண சுந்தரமா இருக்கட்டும், இல்லைன்னா ராஜீவ் காந்தியா இருக்கட்டும், இல்லைன்னா பல பேர் அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்பட்டு வெளியேறிட்டாங்க. இப்போ இதுல இன்னொரு ஒரு ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா annamalaiக்கு வருவதற்கு வாய்ப்பு. ஏன்னா annamalai வந்து பிஜேபிக்கு ஒரு புதிய வடிவம் கொடுக்க முயற்சி செய்தார். ஒரு ட்ரெடிஷ்னல் பார்ட்டியிலேருந்து ஒரு புது பார்ட்டிக்கு வந்து லான்ச் பண்றதுக்கு இளைஞர்களை அட்ராக்ட் பண்றதா இருக்கட்டும், புதிய வாக்காளர்களை அட்ராக்ட் பண்றதா இருக்கட்டும், இது போன்ற சில முயற்சிகள்ல அவர் ஈடுபட்டு இருக்கார். சோ அதற்கும் ஒரு சேதாரம் வரும். ஏன்னா அதற்கு அவருக்கு ஒரு காம்படிட்டரா vijay வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரும் ஒரு இளைஞர். சோ அவருக்கும் ஒரு வசீகர தலைமை இருக்கிறது. புதிய வாக்காளர்கள் பாத்தீங்கன்னா BJP மட்டும் ஒரு வாய்ப்பு.
50s ஏர்லியா
சொல்லுங்க.
50ஸ்ன்றது 50s தான் நான் சொல்ல முடியாது, யங்கர் ஜென்ரேஷன் சொல்ல முடியுமா?
ஆமா, younger generation, first time voters, இது போன்ற மக்கள்.
இல்ல, திரு vijay வந்து யங்ஸ்டரா?
annamalai BJP இல்ல கம்பேரிட்டிவ்
யங்ஸ்டர் கேட்டகரியில் ஒரு மாதிரி ஒரு
இல்ல, கம்பேரிட்டிவ்லி அவர் யங்ஸ்டர். விஜயோ annamalaiயோ யங்ஸ்டரான்னு கேட்டா இப்ப இருக்கக்கூடிய பாக்கி அரசியல் கட்சி தலைவர்களை கம்பேர் பண்ற போது அவர் யங்ஸ்டர். யங்ஸ்டர்ங்கிறது முக்கியம் இல்ல, யங்ஸ்டர்ஸ் உடைய ஓட்டுகளை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பொசிஷன்ல யார் இருக்கா?
இப்போ மோடி பாத்தீங்கன்னா he is comparatively senior to ராகுல் காந்தி. ஆனா யங்ஸ்டர்ஸுக்கு பாத்தீங்கன்னா மோடி மீது ஒரு கவர்ச்சி உண்டு. ஏன்னா அவர் யங்ஸ்டர்ஸ் உடைய லாங்குவேஜ் அவர் பேசுறாரு, அந்த மாதிரி ஒரு பொசிஷன் உண்டு. சோ எதுக்கு சொல்றேன்னா, he may not be an youngster, அவர் ஒரு மிடில் ஏஜ்டு பர்சனா இருக்கலாம் ராகுல் vijay அவர்கள். பட் அவர் யங்ஸ்டர் மத்தியில் ஓட்டுக்கள் அதிகம். சோ அதை கொண்டு வரும் பொசிஷன்ல வந்து annamalaiக்கு ஒரு சேலஞ்சரா vijay இருப்பார். சோ இதுதான் என்னுடைய ஒரு பார்வையாக.
இதுல வந்து காங்கிரஸுக்கு வந்து திரு vijay வந்து ட்ரை பண்றார், கூட்டணிக்கு சீமானுக்கு ட்ரை பண்றாரு அப்படின்னு பல விஷயங்கள் அடிபடுவதை பார்க்குறோம். இதே போல கூட்டணிக்கான நீட்ல இருக்கக்கூடிய பல கட்சிகள் இருக்காங்க. கூட்டணி அமைத்து 26இல் களம் காண வேணும்னு வியூகம் பண்றவங்களும் நிறைய இருக்காங்க. பாஜக இருக்கு, அதிமுக இருக்கு, பாமக இருக்கு, டிடிவி தினகரன் இருக்காரு, இது மாதிரி பல இது இருக்காங்க. இதை தவிர சின்ன சின்ன கட்சிகளும் நிறைய இருக்கு. ஏன் சீமான், காங்கிரஸ், vijay இந்த மூன்று பேர்கள் மட்டும் மாறி மாறி தொடர்பு செய்யப்பட்டு பேசப்பட்டு வருகிறது?
இதுல ஒருவருடைய தேவை மற்றோருக்கு இருக்கிறது, அதுதான் ஒரு முக்கிய காரணம். இப்போ annamalai ஏன் வந்து விஜயோட போவதற்கு உண்டான வாய்ப்பு கம்மி? But he himself is a personality. அவர் விஜயோட ஒரு கூட்டணி போகணும் முயற்சி செஞ்சாருன்னா தன்னுடைய பர்சனாலிட்டியை அவர் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, அதற்கு அவர் விரும்ப மாட்டார்.
இல்ல, இந்த இடத்துல பாஜகன்னு பார்க்கணுமா திரு annamalaiன்னு பார்க்கணுமா? ஏன்னா மித்த கட்சிகளுக்குன்றது பர்சனாலிட்டி கிடையாது, பர்சனாலிட்டி இருக்கு. பாஜகவுக்கு வந்து மேலிடம் கட்சி அப்படின்னு தானே போகும், அதுல சிஎம்னு இருப்பாங்க தவிர அவங்களோட இப்போ அந்த ஒரு இண்டிவிஜுவலுக்கான ஒரு ஃபுல் பவர் இருக்குமா என்ன?
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் annamalaiக்குன்னு ஒரு தனி பர்சனாலிட்டி இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
பர்சனாலிட்டி இருக்கு, பவர் சொல்றேன், அத்தாரிட்டி சொல்றேன். இங்க மேலிடம் பார்லிமெண்ட்ரி போர்டு தானே.
இல்ல, மேலிடம் பார்லிமெண்டரி போர்டாக இருந்தாலும் திரு annamalaiயோட செல்வா ஒரு பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கிறது. அதனால தானே வந்து ஏடிஎம்கேயோட கூட்டணி வேணும் அப்படின்னு நினைச்ச மேலிடத்துடைய முடிவு மாறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது annamalaiயின் ஒரு செயல்பாடு. அது அவருடைய வாக்குறுதிகளாக கூட இருந்திருக்கலாம், அவருடைய அஷூரன்சஸா கூட இருந்திருக்கலாம். சோ அதுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. ஏன்னா பாஜகவுடைய தலைமை, தமிழக தலைமை, குறிப்பாக annamalai தன்னை பலவீனமாக நினைத்தால் அவர் ஒரு கூட்டணிக்கு ஒரு முயற்சி செய்யலாம். அவர் என்ன நினைக்கிறாரு, தன்னை ஒரு பலமான பர்சனாலிட்டியா நினைக்கிறார். அதனால இண்டிவிஜுவலா போகணும், வாக்கு சதவீதத்தை நிரூபிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய எண்ண ஓட்டமாக இருக்கிறது. சோ அதற்காக அவர் வந்து vijay போன்ற ஒரு புதிய கட்சியோடு கூட்டணிக்கு போவார் என்று நினைப்பதற்கு it is very difficult for me. இது ஒரு பக்கம்.
காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு vijay வந்து ஒரு சீரியஸான ஒரு அரசியல் ஒரு மாற்றத்துக்கு உண்டான ஒரு கட்சியாக வந்தால் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பாக அமையும். ஏன்னா அவங்களுக்கு தன்னுடைய பேர வலிமையை அதிகப்படுத்துவதற்கோ அல்லது ஒரு vijay போன்ற ஒரு கட்சியோட நம்மளுக்கு சேர்ந்திருந்தா தங்களுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் கிடைக்குது, அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் கிடைக்குது. இப்ப காங்கிரஸோட அட்வான்டேஜ் பாருங்க, அவங்களுக்கு வந்து திமுகவோட இருக்கணும்னாலும் இருக்கலாம், அதிமுக பக்கம் போகணும்னாலும் போகலாம், vijay போன்ற ஒரு கட்சியோட இருக்கணும்னாலும் இருக்கலாம். சோ அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் அதிகமா இருக்கு.
இதே போலதானே மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்தது. இனிமே வந்து திமுக கூட்டணி கட்சிகள்லாம் அதிமுகவை தேடி கூட வரலாம், ஆப்ஷன்ஸ் ஏறுது, பார்கெனிங் பவர் ஏறுது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா சீட் எதுவும் அதிகமா வாங்கின மாதிரி தெரியல. அதே பார்கெனிங் பவர் சின்ன மட்டும் சொந்த சின்னத்துல போட்டிறதுக்கான ஒரு எக்ஸ்ட்ரா கூடுதல் வாய்ப்பு கிடைச்சது. இதை தவிர வேற என்ன கிடைச்சது?
இல்ல, பார்லிமெண்ட்ரியோடைய பொசிஷனே வேறையா இருக்கு. ஏன்னா பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா 4 முனை போட்டி, சீமானோட போய் காங்கிரஸ் சேர முடியாது, காங்கிரஸ் அவர் சேர்த்துக்கவும் மாட்டார். இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணி, அந்த பக்கம் அவங்க போக முடியாது. அதிமுக கூட்டணி பலவீனமாக இருப்பதாக காங்கிரஸே உணர்ந்தார் குறிப்பாக. அதனாலதான் பாத்தீங்கன்னா இவ்வளவு அழைத்தும் அவங்க போகவே இல்லை. They were very happy and satisfied with DMK. So இந்த முறை பாத்தீங்கன்னா அசம்பிளி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷனை காட்டி திமுகவிடம் வேற வலிமையை ஜாஸ்தி செய்வதற்கு வாய்ப்பு. போன தடவை 25 சீட் கொடுத்தாங்கல்ல திமுக காங்கிரஸுக்கு, இந்த முறை கண்டிப்பாக அதுக்கு அவ்வளவு கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு மேலதான் கொடுப்பாங்க. 25 சீட்டோட செட்டிலே ஆக மாட்டாங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி அதிக சீட்டுகளுக்கு தான் அவங்க செட்டில் ஆவாங்க திமுக கூட்டணியில இருந்தாங்க. அதிமுகவுக்கு இன்னும் அதிக சீட்டு கேட்பாங்க. இதுக்கு vijay போன்ற புதிய கட்சிகளுக்கு போனாங்கன்னா இன்னும் அதிக சீட்டுகள் கேட்பாங்க. சோ இதுதான் அவங்களோட எண்ண ஓட்டமாக இருக்குது. ஆஸ் ஆன் டுடே, நாளைக்கு எப்படி வேணாலும் சூழ்நிலை மாறலாம். சோ இது போன்று பட் கம்யூனிஸ்ட் கட்சிகளை நான் அப்படி சொல்ல மாட்டேன். இது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமே பொருந்தும். ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு லீடர் சென்ட்ரிக்கான ஒரு கட்சி அல்ல இன்றைய சூழ்நிலையில தமிழ்நாட்டுல. சோ அதனால அவங்க வந்து வேற ஒரு பெரிய கட்சியையோ அல்லது ஒரு அதிக ஓட்டுகளை கவரும் கட்சிகளோட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு அவங்க தயங்கவே மாட்டாங்க. சோ திமுக, அதிமுக, vijay கட்சி அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. சீமானை பொறுத்தவரை அவர் வந்து எனக்கு வந்து ஒரு பர்சனாலிட்டி இருந்தால் போரும் அப்படிங்கிற ஒரு காம்ப்ரமைஸுக்கு அவர் வருவதற்கு தயாராக இருந்தால் சீமான் vijayக்கு உண்டான கூட்டணி வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வெளியில இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருமே எந்த பெரிய கூட்டணியும் சேராதவர்களாக இன்றைய சூழ்நிலையில் இருக்காங்க.
இங்க அவங்க ரெண்டு பேரும் சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் என்பது அனைவருமே ஏற்றுக்கொள்கிறோம். திரு சீமான் அவர்களே கூட பல இடத்துல சொல்லிட்டாரு, வெளிப்படுத்திட்டாரு தனது விருப்பத்தை. இதுல பேச்சு நடந்ததாகவும் சொல்றாங்க. இன்ஃபேக்ட் இதுல நம்ம கேட்க வேண்டியது என்னன்னா, அவங்களுக்கு உண்டான சிங்க், அரசியல கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், பயாலஜி என்ன வேணா சொன்னாலும் மிக முக்கியமான விஷயமாக விஷயம் தெரிந்தவர்கள் பலர் சொல்வது சினர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. சிங்க் பிளஸ் எனர்ஜி சினர்ஜின்னு. இந்த சினர்ஜி அவங்களுக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இந்த சினர்ஜியை வளர்ப்பதற்கு vijay தான் முயற்சி பண்ணணும். ஏன்னா சீமான் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டு லீடர் ஆயிட்டார். அவர் பல ஆண்டு காலம் அரசியல்ல இருக்கார். அவருடைய கருத்துக்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஸ்ட்ரெயிட்டா இருக்கு. அவருடைய கருத்துக்கள் பாத்தீங்கன்னா என்னைக்குமே இந்த மியாண்டரிங்காவே இல்லை. ஒருவரை சொல்ற மாதிரி சொல்லி ஒருத்தரை யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது அப்படின்லாம் இல்லை. அவர் திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ அவருக்கு தனக்கு எதிரான அரசியல் செய்யறவங்களை வந்து நேரடியா அவருடைய கருத்துக்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டா அவருடைய கிரிட்டிசிசம்ஸ் இருக்கு. சோ அது போன்ற ஒரு சூழ்நிலைக்கு vijay வருவாரா, அதை நம்ம பார்க்கணும். ஏன்னா vijay வந்து ஒரு மாடரேட் பொலிட்டீஷியன் மாதிரி தெரிகிறார். He is not வந்து ஒரு ஸ்ட்ராங் பொலிட்டீஷியன், ஸ்ட்ராங் வேர்ட்ஸை யூஸ் பண்ணக்கூடிய பொலிட்டீஷியன் கிடையாது. அவர் வந்து ஒரு மிதவாதி. சோ அப்படிப்பட்ட ஒரு மிதவாதியும் அரசியல்ல வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஆழ்மையான ஒரு கருத்துக்களை சொல்லக்கூடிய சீமானும் எப்படி சினர்ஜி, நீங்க சொல்ற மாதிரி இந்த சினர்ஜி ஒத்து போகுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இந்த திமுக அதிமுக இவங்களை தாண்டி ஒரு மூன்றாவது அணி அப்படிங்கிற போது அதுல வந்து ஒரு சீரியஸ்னஸ் பார்த்தா தான் மக்களுக்கு வந்து அதுல ஒரு கவனம் வரும். இப்ப விஜயகாந்துக்கு அது இருந்தது. விஜயகாந்த் வந்து தனியாக டிராவல் பண்ணும்போது அந்த ஒரு தனி நபரை, அந்த தேமுதிகங்கிற கட்சியை வந்து ஒரு சீரியஸான ஒரு மூன்றாவது அணியா அவங்க வந்து பார்த்தாங்க. சோ அதற்கு வெற்றியும் கிடைத்தது. ஒரு 10% போல டச் பண்ணாரு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா மூப்பனார் தனியாக இருந்திருந்தால் நிலைமை வேறு. பட் அவர் திமுகவோட டிராவல் பண்ணி பார்த்தாரு. ஒரு தடவை வந்து தனியா நின்று பார்த்தார். 1999 எலெக்ஷன் அப்ப வந்து பார்லிமெண்ட்ல தனியா நின்று பார்த்தாரு. அதுக்கப்புறம் திரும்ப அவரோட கட்சி அதோட முடிஞ்சு போச்சு. சோ இப்ப vijay அவருடைய மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய டார்கெட்டிங் அந்த ஆடியன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டார்கெட்டட் ஓட்டர்ஸ் யார், அது ஒண்ணு. ரெண்டாவது அவருடைய ஐடியாலஜி என்ன. ஏன்னா அவர் ஐடியாலஜியை சொல்லும் பொழுதுதான் அதற்கு ஓரளவுக்கு நியரா இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் கட்சிகள் அவரோட கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இப்ப ரொம்ப செக்யூலரிசம் அந்த மாதிரி விஷயங்களை சொல்லும் பொழுது it attracts more non BJP parties. So அதே மாதிரி ஒரு தமிழ்நாடு சார்பாக அவர் வந்து தன்னுடைய ஐடியாலஜி எடுத்து சொன்னார்னா சீமானோட நெருக்கம் காட்டுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். சோ எப்படி அவர் தன்னை வந்து மேல வந்து அவர் தன்னோட ரிவீல் பண்ண போறார், எக்ஸ்போஸ் பண்ண போறார் அரசியல் ரீதியாக அப்படிங்கிறத பொறுத்து பல விஷயங்கள் நடக்கூடும் வரும் காலங்களில்.
இதுல வந்து நமது ஆசிரியர் பாண்டே உட்பட பலர் சொல்வது என்ன அப்படின்னா, திரு விஜயின் வழி எப்படியாக இருக்கும் அப்படின்னா, ஒரு பக்கம் திமுக, மறுபக்கம் பாஜக, இருவரையும் ஒரு சேர எதிர்த்து மற்ற கட்சிகளை அரவணைத்து அல்லது எதிர்க்காமல் அப்படி ஒரு அரசியல் பாதையை தான் திரு vijay சூஸ் பண்ணுவார். அதில் தான் பயணிப்பார். 26க்கான களம் வந்து மத்திய மாநில ஆளும் கட்சிகளை எதிர்த்ததாக இருக்கும் அப்படின்னு கணிக்கிறார். நீங்க அதை ஒத்து போறீங்களா?
இல்ல, பாஜகவை பொறுத்த வரைக்கும் நான் ஒப்புக்கொள்கிறேன். பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்துல வந்து, ஏன்னா பாஜகவை எதிர்த்தால் தமிழ்நாட்டுல வந்து ஒரு தானாக ஒரு முக்கியத்துவம் கிடைக்கிறது. அது வந்து அரசியல் கட்சின்னு கிடையாது. ஒரு தனிநபராக வந்து ஒருவர் ஒரு பத்திரிகையாளராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃபுளுயன்சரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு பாஜகவை புரியல,
நடிகரா இருக்கலாம், நடிகரா இருக்கலாம்.
நடிகரா இருக்கலாம், இல்ல சமூக ஆர்வலர் அப்படிங்கிற அந்த சோ கால்டு பீப்புள் அவங்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் ஒரு பாஜக எதிர்ப்பு அப்படின்னா it becomes easy for them to get ஒரு மீடியா அட்டென்ஷன். அதே நேரத்துல ஒரு வெளிச்சம் அவங்க மேல படுறது, அது மூலியமாக அவங்கள தன்னை பெரிய ஆளா நினைச்சுக்கிறது, இது ரொம்ப காமனா நடக்கிற விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டுல பாஜக அப்படிங்கிறது ஒரு அக்செப்டட் ஃபோர்ஸா இன்னும் பெரிய லெவல்ல வரல, ஓரளவு வந்துகிட்டு இருக்காங்களே தவிர பெரிய லெவல்ல வரல. சோ அது வந்து easy to achieve. But DMK எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்துல அவ்வளவு ஓப்பனா இருப்பாரா vijay அப்படிங்கிறதுல எனக்கு இன்னும் சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா பாக்கி பேர் மாதிரி அவர் வந்து தன்னுடைய அந்த முதல் கூட்டத்திலேயோ இல்ல அவருடைய அந்த வாழ்த்து செய்திகளோ இருக்கட்டும், அல்லது அவருடைய பத்திரிகை குறிப்புகள் இருக்கட்டும், இதுல எங்கேயுமே அவர் தன்னுடைய வெளிப்படையான திமுக எதிர்ப்பை வெளிக்காட்டியது இல்லை. சோ அந்த திமுக எதிர்ப்புங்கிற விஷயத்துல அவர் இவ்வளவு ஓப்பனா இருப்பாராங்கிறத நான் சந்தேகிக்கிறேன். பாஜக எதிர்ப்பு கண்டிப்பா இருக்கும், ஏன்னா எல்லாருக்கும் இருக்கு, அது இவருக்கும் இருக்கு. So that is easy punch bag. பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒரு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஈஸியஸ்ட் பொலிட்டிக்கல் வெப்பன். சோ அதை அவர் எடுக்கிறதுல ஆச்சரியப்படல. பட் திமுக எதிர்ப்புல எனக்கு சந்தேகம்.
Final question to wind up sir. Thiru Vijay அவர்கள் பேசியதுல மிக முக்கியமான வரியாக பலராலும் பல கோணங்கள்ல புரிந்து கொள்ளப்படுவது படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொன்ன வார்த்தை. இது யாரை சொல்றாரு, அவரை சொல்றாரு, இவரை சொல்றாருன்னு பேசும்போது திரு annamalai அவர்களையும் சொல்றாரு. ஏன் annamalaiக்கு ஆதரவா திரு vijay பிரச்சாரம் பண்றார் அப்படின்னு கூட சிலர் கிண்டலா போட்டதை நான் பார்த்தேன். நான் அங்கே அதை தான் கேட்கிறேன். திரு annamalai, திரு vijay ரெண்டு பேருக்குமே நோக்கம் வந்து டார்கெட் வந்து டிஎம்கே. அப்படி இருக்க இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எப்படி அப்ரோச் அவங்களுக்குள்ள இருக்கும். திரு annamalai அவர் வந்து சமீபத்தில் திரு விஜயின் பிறந்தநாள் வந்தப்போ வாழ்த்து தெரிவித்தார். அதற்கு அந்த வாழ்த்து கடிதத்துல திரு annamalai அவர்களுக்கும் நன்றி சொல்லியிருந்தார். அதுல வந்து கடைசியா அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கெல்லாம் முன்னாடி முக்கியமான கட்சி தலைவர்களை லாஸ்டா லிஸ்ட் டவுன் பண்ணியிருந்தாரு திரு annamalai அவர்களின் பெயரை. அப்படி இருக்க நீங்க எப்படி பாக்குறீங்க ஈக்குவேஷன்ஸ் பிட்வீன் தெம்?
இல்ல, இதுல வந்து we cannot, அது ரொம்ப அதுல முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. ஏன்னா இந்த ஒரு பரஸ்பரம் வந்து ஒருவரை ஒருவர் வாழ்த்தி கொள்வது அப்படிங்கிறது ஒரு தமிழகத்தில் ஒரு மரபு சார்ந்த ஒரு விஷயம். சோ இது அரசியல்
இல்ல, திரு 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 இபிஎஸ் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் vijay. அதை நம்ம வந்து லெட்டர் பேட்ல அவர் கொடுக்கறதுல இருந்து எல்லாத்தையும் பார்க்குறோம். ஓபிஎஸ் அவர்களுக்கும் கொடுக்கிறார். எஸ், அவங்க வந்து எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர்னு திரு ஓபிஎஸ் கொடுப்பாங்க, அதெல்லாம் புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழிசை அவர்களுக்குமே கூட முன்னாடி கூட கொடுத்துருந்தாங்க, திரு annamalai அவர்களுக்கு பின்னாடி கொடுத்திருந்தார். ஸோ அப்படி இருக்க annamalai அவர்களுக்கு அவரை எப்படி ஏற்றுக்கொள்கிறார் vijay, எப்படி பார்க்கிறார்? ஒரு காம்படிஷனா பார்க்கிறார்னா அவர் இக்னோர் பண்ணுவாரா? கூட இன்னொரு காம்படிட்டராக இருக்கக்கூடிய திரு இபிஎஸ் அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடியவர் ஏன் திரு annamalai அவர்களுக்கு சொல்லலை? சேம் ஏஜ் கேட்டகரின்றதுனாலயா? இது மாதிரி பல கேள்விகள் வருதுல்ல.
இல்ல. annamalai வந்ததுக்கு அப்புறம் அவர் எடுத்த ஒரு முக்கியமான முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சினிமா நடிகர்களின் அரசியல் ரீதியான ஒரு கருத்துக்களுக்கு வந்து ஒரு பெரிய ரியாக்ஷன் கொடுக்க கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கு.
விமர்சனம் கூடாது.
இதற்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்கலாம், ஏதாவது ஒரு அரசியல் ரீதியாக ஒரு கருத்துக்கள் ஒரு நடிகர்கள் சொன்னா உடனே அதை வந்து ஐடியாலஜி ரீதியா எடுத்துட்டு போய் அதுக்கு பதில் சொல்றதுங்கிறது ஒரு தேவையற்ற சர்ச்சையை உருவாக்குவது தமிழக பாஜக உள்ள நிறைய பேர் பண்ணாங்க. annamalai அதற்கு முதல்ல ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். ஏன்னா அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க, அதுக்கு ஒன்னொன்னுத்துக்கும் ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவர் ரொம்ப தெளிவா இருந்தார். vijay அவர்கள் அரசியலுக்கு வரார் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு வாழ்த்தும் தெரிவிச்சார். அவர் அரசியல் என்ட்ரியில வந்து நிறைய பேர் இந்த மாதிரி வரணும் அப்படிங்கிற விஷயத்துல annamalai வாழ்த்தும் தெரிவிச்சார். அதனுடைய ஒரு கண்டினியூவேஷனா தான் பாக்குறேன். அதாவது அவங்க வந்து they travel together, ஒரு தண்டவாளம் மாதிரி அரசியல்ல வந்து சமகாலத்துல வந்து பயணிக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர்களா தான் நான் பாக்குறேனே தவிர இவங்களுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடிய அவசியம் கிடையாது. ஏன்னா இவங்க நான் என்ன பாக்குறேன்னா, பாஜகங்கிறது ஒரு தேசிய கட்சி, தேசிய எண்ணங்கள் கொண்ட தேசிய சித்தாந்தத்தை கொண்ட ஒரு கட்சி. அதனுடைய தமிழக தலைவரா இருக்கக்கூடியவர் annamalai. சோ அவருடைய ஒரு பயணம் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமாக இருக்கும். vijay அப்படிங்கிற ஒரு மாநில கட்சி, சோ மாநிலம்க்கு ஜாஸ்தி போக்கஸ் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக இருப்பார். சோ அப்படி இருக்கக்கூடியவருடைய டிராவலிங் வந்து வேற மாதிரி இருக்கும். அண்ட் இதுல இவங்க ரெண்டு பேரும் ஆரோக்கியமாக எப்படி வந்து கருத்துக்களை பரிமாறிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குறிப்பா அந்த ஜிஎஸ்டி போன்ற விஷயங்கள் எல்லாம் சினிமால வந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்களுடைய சொந்த கருத்து மாதிரி நினைச்சு தமிழக பாஜக தலைவர்கள் ரியாக்ட் பண்ணாங்க. அது அவசியமே இருந்தது. கரெக்டான விஷயங்களை சொல்லிட்டு போயிருந்தா அது அப்பப்ப கடந்து போயிருக்கலாம். இப்போதைக்கு vijay ஒரு கருத்து சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை கூட அவங்க வந்து ரெஃப்யூட் பண்றது கூட ஒரு நார்மலாவும் அது தர்க்க ரீதியாகவும் சரியான ஒரு பாயிண்ட்ஸை கொடுத்து அவங்க கவுண்டர் பண்ணலாம். இதுல தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியும்.
பட் எப்பொழுது இந்த பிலோ the பெல்ட்னு சொல்லுவோம் இல்லையா, தனிப்பட்ட தாக்குதல்கள் ஒருவர் மீது ஒருவர் நடக்கும் பொழுதுதான் அந்த அரசியல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு டர்ட்டி டேர்ன் எடுக்குது எப்பொழுதுமே. ஏன்னா ஒரு தலைவர்களை இன்னொருவர் தனிப்பட்ட முறையில் தாக்கும் பொழுது அதை சார்ந்த வாக்காளர்கள், அந்த கட்சிக்காரங்க, அதுக்கப்புறம் வந்து அந்த ஆதரவாளர்கள், இவங்களுக்குள்ள ஒரு பிரிவு ஏற்படும். அப்படி இல்லாம இருந்ததுன்னா it could be a healthy political journey.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நாள் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசியதற்காக மிக்க நன்றி.
மிக்க நன்றி.